சார், கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்தது சார். ரொம்ப நாளைக்கு பிறகு நான் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷனோட ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன்னா அது உங்களோட கிளாஸ். ஜாலியாகவும் போச்சு. Thank you sir.
என் பேர் ராஜலக்ஷ்மி. நான் சாரோடைய செகண்ட் பேட்ச் drawing கிளாஸில் சேர்ந்துருக்கேன். இவருடைய டீச்சிங் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. எனக்கு பேசிக்காக எந்த இதுவும் தெரியாது. பேசிக் வந்து step by step basic drawing எதுவுமே தெரியாது. ஃப்ரீ ஹேண்ட் ஸ்கெட்ச் சுத்தமாக தெரியாது. அப்புறமா Portraitல பண்ணுவேன், ப்ராப்பராக பண்ண தெரியாது. சார்கிட்ட சேர்ந்ததுலேருந்து இப்போ ப்ராப்பராக எப்படி பண்ணணும் அப்படின்னு ஹியூமன் அனாட்டமிலேருந்து எல்லாம் ப்ராப்பராக அவர் சொல்லி கொடுத்துருக்காரு. ஒவ்வொன்றும் அவருக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு டவுட் கேட்டால் வரைய தெரிலனா அதை உடனே அவர் வரைஞ்சி காமிச்சு அதை அழகாக எப்படி பண்ணணும்னு சொல்வார். இப்போ வந்து சில பேர், நான் வேறு இடத்துலலாம் drawing கிளாஸில் ஜாயின் பண்ணியிருக்கேன். சில இடத்துல சில இடத்துல வந்து சில இதெல்லாம் ஹைட் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். இங்கே இவ்வளோ சில முக்கியமான இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சார் வந்து எல்லா விஷயத்தையும் கரெக்டாக எது எது பண்ணால் எப்படி எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படின்றது, எது எது முக்கியமோ அதெல்லாம் கரெக்டாக சொல்வார். அதனால் எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த drawing class பிடிச்சிருக்கு. நான் வந்து ஹோம் ஒர்க் பண்ணுறது கூட ஒரு கண்டிப்பாக பண்ணணுமா பண்ணணும் அப்படின்றதுக்கு பண்ணங்களான்னு கேட்பார். கேட்கலனாவும் நம்ம பண்ண மாட்டோம். இப்போ ஏஜ்டு பீப்புள் நான்லாம் என்னால் கேட்கலனா சரி வேண்டாம் அப்படின்னு விட்டுருவேன். எனக்கு இந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் கேட்டு நம்ம பண்ணுற அளவுக்கு மோட்டிவேட்டாக இருக்கார் சாரு.
சார். நான் வந்து மூணு, நாலு பேர்கிட்ட நான் கத்துருக்கேன் சார். ஸோ, சோ ஃபார் கத்துக்கிட்ட விஷயத்துலருந்து ம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொன்னேன்னா, அ உங்கள மாரி ஸ்டார்ட்டிங்லருந்து டீட்டெயில்டா வந்து இதுவரைக்கும் யாருமே வந்து டீச் பண்ணதில்ல சார். நான் பார்த்த யூடியூப் வீடியோஸ் ஆகட்டும், இல்ல வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்ன சஜஷன் ஆகட்டும். ஸோ நீங்க வந்து ஒரு டாபிக்ன்னு எடுத்துட்டோம்னா, அதில ஏ டூ இசட் வந்து கம்ப்ளீட்டா நீங்க வந்து டீச் பண்றீங்க சார்.
ஹாய், என் பேர் வந்து நஸ்ரீன். நான் வந்து ஒரு ஒன் மந்த் தான் கரெக்டாக ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணும்போது ரொம்ப பயந்தேன். ஐயோ, இந்த drawing class எப்படி இருக்க போதோ தெரியல, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்லாம் வேணும் அப்படிலாம் நான் நினச்சேன். பட்டு கொஞ்சம் நார்மலாக தான் கொண்டு போனாங்க. நம்மளுக்கு வந்து எந்த கிளாஸும் வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக அவங்க வந்து கொண்டு போகிறாங்க. சார் வந்து ஒரு தடவை சொன்னாலும் அது நல்லா மனசில் நல்லா பதியுது. அதனால் கொஞ்சம் நல்லா இதாக தான் கிளியராகவே டவுட்டு எல்லாமே சொல்லித் தருவாங்க. நம்ம ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். அவங்களும் ப்ராக்டிஸ் ப சொல்லித் தராங்க, நம்மளும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்படி இது பண்ண முடியுமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் வந்து அப்படிலாம் இல்லை, கிளியராக இருக்கும். டவுட் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம இது பண்ணோம்னா நல்லா கிளியராக இருக்கும். நல்லாயிருக்கு இந்த கிளாஸு. அதாவது எப்போடா இந்த கிளாஸ் வரும், அந்த drawing எடுக்கிற அந்த one and half one and half hours or one hour அது வந்து போகிறதே தெரியாது, அப்படியே கடகடன்னு போயிடும். எப்படா இன்னும் நிறைய இருக்காதா அந்த மாதிரி தோணும். அதுதான் எப்படா வரும்னு தோணும். அதே மாதிரி இப்போ வந்துச்சுன்னா சீக்கிரமாக போயிடும். போகாமல் அந்த நேரம் வந்து டக்கு டக்குன்னு போயிடும்.
ஆரம்பிக்கலாங்களா?